ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்கே கிளம்பி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் என்னடா திடீர்னு வந்து திருச்செந்தூருக்கு வந்திருக்கானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேற ஒன்றும் இல்லை, இந்த vlog எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்களோட ஃபர்ஸ்ட் ஆ அதாவது எங்களோட ஃபர்ஸ்ட் மீட், அதாவது நாங்க போனோம், அதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் மீட் எங்க எங்கெங்கெல்லாம் போனோமோ அந்த இடத்தெல்லாம் நாங்க காமிக்கிறோம்.
அதாவது நாங்கள் முத முதல்ல முதல் இடம் வந்து நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்க போனோம், எங்க நாங்க இது பண்ணோம்னு நான் வந்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது பாருங்க எங்க போறோம்னு ஃபர்ஸ்ட் நீங்களே பாருங்க, உங்களுக்கே தெரியும். போலாமா?
போலாம்,
அது அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்மளுக்கு அந்த நினைவுகள்லாம் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். என்னென்ன நடந்துச்சு, என்ன எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து காமிக்கிறோம். ஓகேவா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் எங்க போனோங்கிறத வந்து நாங்கள் சொல்றோம். எங்க போனோம்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
வீடியோ பாருங்க.
இப்போ நான் கிளம்பியாச்சு. எங்க போறோம்னு வந்து ஃபர்ஸ்ட் எங்க நம்ம போகணும்னு நினைக்கிறேன். இரு சொல்லாத சொல்லாத, சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நாங்க வந்து முத முதல்ல நே நாங்க சந்திச்சுக்கிட்ட ஒரு இடம் வந்து, சரியா? ம் போமா?
ம் ஓகே.
சரி போமா?
ம் ஏறட்டுமாடா?
ம் சரி சரி ஏறியா? ம் சரி ம் சரி போலாமா?
ம்
வாங்க போலாம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மீட் பண்ணது, அதாவது ரொம்ப வெக்கப்பட்டு மீட் பண்ணது ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க ஃபேஸ வந்து நான் நின்னு பார்த்தது ஆஹ்
நேர்ல முகத்துல நின்று பார்த்து முத இடம் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன். அது ஒரு கடை, அது என்ன கடைன்னு காமிக்கிறேன்.
ஒரு கடை.
எந்த இடம் வந்தாச்சு, கிட்ட வந்தாச்சு. ஓகே, ஸோ சூப்பர் வந்தாச்சு இல்ல?
ஆமா ஆமா வந்து இவங்க ஆமா ஆமா நான் வந்து இந்த சைடு இந்த சைடு நிப்பேன்.
ஆஹ் எந்த இடத்துல, எந்த இடம் தானே?
இந்த சைடு நின்னு நின்னுட்டு பேசிட்டு இருப்போம்.
என்னது?
இந்த சைடு நிப்போம், அவங்க இந்த சைடு நிப்பாங்க, எனக்கு ஆப்போசிட்டா நிப்பாங்க.
ஆமா, அதாவது இதுதான் எங்க இந்த இடம் தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த இடம் மறைவா இருக்குமா, அதனால அந்த சைட்ல அவன் நின்னுப்பா, இந்த சைட்ல நின்னுட்டு எப்படியே நின்றுட்டு நாங்க ரெண்டு பேரும் அப்படியே நின்னுக்கோ, அப்படியே நின்னுக்கோ.
நின்னுட்டு பேசிக்கிட்டு இந்த இப்படிதான் நிப்பேன்.
அதாவது அங்க அப்படி நின்னுப்பா, நான் இங்க நின்னுப்பேன். நின்னுட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருப்போம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் மறைவான இடம் பாத்தீங்களா. ஆனா அது மெயின் பஜாரா இருந்தாலும் ஆஹ் மறைவான ஒரு இது. ஆஹ் ஆனா இதுதான் நாங்க வந்து முத முதல்ல இது பண்ணது. அப்போ அவன் வரும்போது கூட உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா அங்க
அதான் அந்த போட்டோவை கூட நான் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன்.
இரு, என்ன
ஆனா இல்ல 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 அது அப்போ அதை முதல்ல முதல்ல நான் வாங்கிட்டு வந்து என்ன சாக்லேட்டு டார்க் ஃபேண்டசி இது வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ அதெல்லாம் வந்து ஆமா டார்க் ஃபேண்டாசி.
டார்க் ஃபேண்டசி தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா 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 ஆமா
டார்க் ஃபேண்டசி ரொம்ப பிடிக்கும், அந்த பிஸ்கட் வாங்கிட்டு வந்தேன். அதாவது இந்த இடம் தான், இதுதான் ஃபர்ஸ்ட் நாங்க வந்து இது பண்ணது. அந்த போட்டோ நான் கீழே அதாவது காமிக்கிறேன் பாருங்க.
நாங்க பேசுறதுக்கு பயந்து பயந்து பேசுவோம். பின்னாடி வந்து அக்கா வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க.
ஆமா, ஏன்னா யாராவது இங்க கூட இது வந்து
ஆனா அந்த அக்கா எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். எப்படின்னா வந்து என் அண்ணாவுக்கு என் தம்பிக்கு ரெண்டு பேரும் காலேஜ் படிக்காங்களா, அவங்களுக்கு வந்து நாங்க வந்து கேஷ் அந்த மாதிரி போறதா இருந்தா இங்க தான் போடுவோமா.
இங்கதான் வந்து ரீசார்ஜ் பண்ற இடம். இவ ரீசார்ஜ் பண்ற வந்து இங்க வந்து பண்ணுவா.
ரீசார்ஜ் எல்லாமே இங்கதான் நான் பண்ணுவேன். அண்ணாவுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கறது எல்லாமே இங்க தான்.
ஆஹ் ஆள் வரும்போது வரும்போது அப்படியே இதை அப்படியே பேசாம அப்படியே அப்படியே அப்படியே
ஆமா அதெல்லாம் பாப்பாங்க, அம்மாலாம் வருவாங்க, வந்து பேசலாம் செய்வாங்க.
ம்
எதுவுமே சொல்லிக்கிட்டதெல்லாம் கிடையாது.
எப்படிலாம் டகால்ட்டி கொடுத்துட்டு ரீசார்ஜ் பண்ண போறோம், அது பண்ண போறோம்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு கிளாஸ் போறதுக்கு முன்னாடி இங்க வந்துருவா. இங்க வந்து இங்க பேசிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க மாட்டோம்.
ஆமா, அஞ்சு நிமிஷம் நிப்போம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு ம் கிளாஸ் முடிச்சுட்டு வரும்போது இந்த இடத்துல பேசிட்டு.
வீட்டுக்கு போற டைம் கிளாஸ் அங்க போயிட்டு வீட்டுக்கு போற டைமுக்கு போ
ஆனா முத அடிக்கடி தான் நாங்க இங்க மீட் பண்ணதில்ல. முத முதல்ல வந்து இங்கதான் மீட் பண்ணிக்கிட்டோம்.
ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் இங்க மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் சிவன் கோயில் மாறிச்சு. ஆஹ் இப்போ வந்து நம்ம அங்கதான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் போறோம், சிவன் கோயிலுக்கு தான் போறோம். வாங்க அங்க போலாமா? சரி அங்க போலாம்னா.
ஆமா, அவ்வளவுதான்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அடுத்த எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணது தான் இந்த பிளேஸ்.
இப்ப நாங்க வந்து சிவன் கோயில்
அதாவது பார்த்தீங்கன்னா எஸ் சிவன் கோயில்.
சிவன் கோயில்.
சிவன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆஹ் வாங்க உள்ள வந்து, அதாவது நான் தனியாக, அதாவது தனியாக ஒரு நாள் vlog போடுறேன். அடுத்த ஒரு வீடியோக்கு தனியாக நான் போடுறேன். சிவன் கோயில் எப்படி என்னங்கிறது ஒரு வீடியோவில் vlog போடுறேன். அதாவது இப்போ நாங்கள் வந்து சிவன் கோயிலை வந்து காமிக்கிறோம்.
ஆமா, இப்போ
எங்கே உட்காந்து பேசுனதை நாங்கள் காமிக்கிறோம்.
ஆ அந்த பிளேஸ் காமிக்கிறோம் நாங்க.
ஓகேவா? ஆ சரி, பிளேஸை காமிக்கிறோம். ஓ அதாவது சிவன் கோயிலுக்குள்ள வந்தாச்சு. ஆஹ் அதாவது உள்ள வந்து காமிக்கல, ஒரு சில இதெல்லாம் காமிக்க வேண்டாம், உள்ள இருந்து காமிக்கல.
நம்ம உள்ள வந்து காமிக்க கூடாது.
அதாவது நாங்கள் எங்க அடிக்கடி கோயிலுக்கு வந்து எங்க உட்காந்து பேசுவோங்கிறத வந்து நாங்கள் காமிக்கிறோம்.
ம்
வீடியோ பாருங்கண்ணே. சரி, ஆஹ் உள்ள போய் ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுவோண்ணே.
ம் ஓகே.
ம் சரி. ம்
நாங்க என்ன தெரியுமா சொல்லலாமா அதை அவனை?
சொல்லு சொல்லு.
ஆ நாங்க என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் மேரேஜ் ஆயிருச்சு. எப்படின்னா வந்து
அது ஒரு எங்களுக்குள்ள ஒரு இதா இருந்துச்சு.
ஒரு இது ஒரு செயின்லாம் போட்டுவிட்டாங்க. அது இந்த இடத்துல வச்சுதான்.
ஆமா, ஆ அது அவ செயின் தான்.
ஆஹ் அது என்னோட செயின் தான் அந்த போட்டிருக்கேன், அந்த கோல்டு செயின். அந்த செயினை தான் ஃபர்ஸ்ட் எனக்கு போட்டு விட்டாங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் அது ஏதோ ஒரு ஆஹ் அந்த இது முடிச்சுட்டு வந்தோம், கிளாஸ் முடிச்சுட்டு வந்து ஏதோ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கல்ல, அப்பங்காலும் வரசுல நான் சும்மா விளையாட்டா சும்மா சொன்னோம்.
ம் அது அந்த கிளாஸ். ஆமா, அப்ப அதுக்கப்புறம் நான் என்ன அவளுக்கு நானே அவளுக்கு வந்து செயின் போட்டு விட்டு நமக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு, இன்னிலேருந்து மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம அந்த சிவன் கோயில் தான், சிவன் கோயிலில் வச்சு தான், இங்கே தான்.
ஆ செயின் போ ஆ அந்த சிவன் கோயில் வச்சு தான் ஃபர்ஸ்ட். சிவன் கோயில் வச்சு தான். ஆமா,
அதாவது எந்த ஆ அதாவது இங்கே தான் இந்த சாமி தான்.
அந்த அதை காமி பேக் கேமரா வச்சு இந்த சாமி.
ஆனால் அது என்ன சாமின்னு இன்ன வரை நம்மளுக்கு தெரியாது.
ஆ சிவன் கோயில் வச்சு நாங்கள் நிறைய கேட்டிருக்கோம், எல்லாமே நடந்துருக்கு. ஆனா இந்த எல்லா கோயிலும் தான் இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு.
ஆமா, நிறைய ஏன்னா நாங்கள் சொ ஆமா, நான் அடிக்கடி வந்து ரொம்ப
வந்து நிறைய கேட்டிருக்கோமா, நல்லா நடந்திருக்கும். ஆனா அது குட்டி நந்தி மாதிரி இருக்கும். நான் எதா இருந்தாலுமே அதுல போய் ஆ அதான் அதான் அவங்க அந்த அதான்.
அந்த இருக்கு அந்த இருக்கு அதான் அதான். ம் சரி, அதான் நிறைய விஷயம்லாம் இன்னும் நிறைய சொல்லலாம். சொல்லணும்னு நினைச்சேன்னா இந்த ஒரு வீடியோல வந்து காணாது, இன்னொரு பத்து இருபது வீடியோ போடலாம் அந்த மாதிரி.
ஆமா ஆமா, நாங்க ஷார்ட்டா முடிச்சிடுறோம்.
சரி, இப்போ ஷார்ட்டாகவே சொல்லிடுறோம். சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம எங்கே உட்காந்து பேசுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து நம்ம கா அது வேற எங்கேயும் இல்லை, இந்த இங்கே தான் இந்த இருக்குல்ல காமிக்கிறேன்.
அந்த இடம் வந்து இப்போ வந்து நல்லா இருக்கு.
இந்த இடம் தான் அது.
அதுல ஒரு குட்டி பூனை வேற.
ஏ இந்த இடத்துல அழகா உட்காந்து நல்லா உட்காந்து பேசிட்டு இருப்போம். இந்த இடம் தான், இந்த இடத்துல தான், அதாவது இந்த இடத்துல உட்காந்துட்டு அவங்க உட்காந்துப்போம்.
இப்படிதான் உட்காந்துருப்போம். இந்த இடத்துல தான் நாங்க உட்காந்துருப்போம். இந்த இடத்துல தான் உட்காந்து பேசிட்டு இருப்போம்,
நான் இதில் உட்காந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு அரை மணி நேரம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பத்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட உட்காந்து சரி உட்காருமா, இதில் தான் உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு பேசிட்டே இருப்போம்.
உட்காந்துட்டே இருப்போம்.
ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருப்போம். அமைதியாக இருக்கும்ல என்ன? ம் ஆமாம், ஒரு எந்த தொந்தரவும் இருக்காது, அமைதியாக இருக்கும். கோயிலை சுற்றிட்டு அதுக்கப்புறம் இங்கே உட்காந்து நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்போம்.
அப்புறம் என்னோட பர்த்டே வைக்கலாம் நாங்க இங்கதான் கேக்,
ஆமாம், அவள் பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து எங்கே செலிப்ரேட் பண்ணோம்னா இங்கே தான்.
இங்கதான்.
அதாவது இங்கே வச்சு தான் அவளுக்கு சர்ப்ரைஸாக அவளை முன்னக்கூட்டியே இங்கே வர வச்சு இவளோட பர்த்டே இங்கே தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம்.
ஆமா ஆமா.
அது வந்து செகண்ட் பர்த்டே, செகண்ட் பர்த்டே வந்து இவளுக்கு இங்கே தான் ஃபர்ஸ்ட்டு வீடியோ காலில்.
ஃபர்ஸ்ட் பர்த்டே எப்படின்னா வீடியோ கால்ல.
ஆ ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து வீடியோ காலில், செகண்ட் பர்த்டே இங்கே சிவன் கோயிலில் அப்படி போயிடுச்சு. அதாவது ஒரு சில விஷயம், நிறைய விஷயம் சொல்லலாம். அதாவது எங்க எப்படி சொல்ல, நிறைய பேருக்கு அவங்களோட அவங்களோட லவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்ட்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து எப்படியோ, ஆனால் அந்த லவ் பண்ண பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் மெமரிஸ்ன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு நினைவுகள். அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மறக்காது. என்னடா இங்கே தான் உட்காந்துருப்போம், அவ்வளோ அழகா இருக்கும், அமைதியாக இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது, அமைதியாக உட்காந்துருப்போம்.
ஆமா, இந்த சைடு தான் உட்காந்துருப்போம்.
முருகன் கோயில் இங்கேருந்து பக்கம் தானே முருகன் கோயில். ஆனால் நாங்கள் அங்கே போக மாட்டோம், ஏன்னா அவங்க அப்பா அங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு.
ஆமா, முருகன்
அதனால நாங்கள் வந்து அங்கே தான் வேலையில இருப்பார்.
அதனால போக மாட்டோம், இங்கதான்.
அதனால நாங்கள் இங்கேயே உட்காந்து இங்கேயே பேசிட்டு இங்கேயே கிளம்புவோம். சரி, ஓகே. அதாவது நிறைய விஷயம் சொல்லலாம், பேசலாம், பேசிட்டே போகலாம். இப்போ நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு, அதாவது இன்னொரு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து முத முதல்ல காஃபி சாப்பிட்டோம். அது எங்கங்கிறத வந்து வீடியோ பாருங்க. அங்கே போகலாம். ஓகே, போகலாமாடா? அங்கே போகலாம்.
ஓகே, ஆமா.
சரி வா. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து கடைசியாக அங்கே ஒரு இடத்த நான் வந்து காமிக்கிறேன். இந்த இடத்த வந்து நான் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா இது வந்து அது ஒரு ஸ்பெஷலான பிளேஸ்ன்னு சொல்லலாம். அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படின்னா மீட் பண்ணி நாங்கள் வெளியே வந்து காஃபி சாப்பிட்ட ஒரு கடை, என்ன ஒரு ரெஸ்டாரண்ட்.
காஃபி ஷாப்.
அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் இப்போ நம்ம வந்து இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன
ஒரு சிலதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆமாம், அதாவது நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் காஃபி சாப்பிட்றதுக்குன்னு வெளியே வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ரெஸ்டாரண்ட் தான்.
அதோ ஏதோ பொய்லாம் சொல்லி வச்சு.
இந்த ரெஸ்ட் நம்ம திருச்சி, அதாவது திருச்செந்தூர்ல இருந்து கொஞ்சம் நம்ம காயல்பட்டினம் ரோட்ல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைட்ல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்.
ஆனா காஃபிலாம் செம்மையா இருக்குங்க.
சும்மா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
காஃபி எவ்வளோ? ஃபிஃப்டி ருபீஸாடா?
இல்லை இல்லை, அது ப்ரைஸ் மென்ஷன் பண்ணக்கூடாது, வேணாம் வேணாம், தப்பு.
ஆ சரி ஓகே, நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்ல. ஆ சூப்பராக இருக்கும், காஃபி நல்லா இருக்கும்.
ஆமா, சூப்பரா இருக்கும், காஃபி சூப்பரா இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து உள்ளே போய்ப்போம், உள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னா நாங்கள் வந்து உள்ள சில ஒரு சில விஷயத்த வந்து நாங்கள் உங்களுக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். நான் போமாடா சார், லாஸ்ட்டாக எப்போண்டா வந்தோம் நம்ம இந்த இதுக்குள்ள?
ம் ஓகே. லாஸ்ட் எப்போ தெரியுமா வந்தோம் நம்ம?
ம்
எனக்கு வந்து நான் வந்து நம்ம நம்ம ஒருத்தவங்களை கூட்டு வந்தோம், பேரை சொல்ல நம்ம விரும்பல.
ஆ ஓகே ஓகே.
ஆஹ் அதுதான் லாஸ்ட் டைம் நாங்க வந்தது. ஆமா, அதுக்கு வந்து நான் என்னன்னா ஒரு மேக்கப் ஆர்டர் இருக்குன்னு சொல்லிட்டு கட் அடிச்சுட்டு ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் ஆஹ் அப்புறம் தான் வந்ததே.
ஆமா, அதுக்கு முன்னாடி அம்மா நிறைய, அதாவது நிறைய கதைலாம் சொல்லிட்டு இருந்தா. கதை சொல்லி வீட்டுல டகால்ட்டி குடு டகால்ட்டி கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் இருந்தா.
ஆமா, சரி ஓகே.
சரி, எங்க ஃப்ரீயா இருக்காங்கன்னு தெரியல. சரி, நம்ம உள்ள போவோம்னா. சரி, ஆஹ்
ம்.
இந்த இடம் வந்து கண்டிப்பா வந்து இவளுக்கு ஞாபகம் இருக்கும். ஆஹ் ம் ஏன்னா இந்த டேபிள்லாம் இப்படி இந்த டேபிள் கிடையாது, வேற டேபிள் இருந்துச்சு.
ஆனா எல்லாமே இப்போ மாறிடுச்சு. எல்லாமே எல்லாமே மாறிடுச்சு. டேபிள் எல்லாம் ஆமா, வேற டேபிள் இருந்துச்சு.
நாங்க இருக்கும்போது, நாங்க வரும்போது பாத்தீங்கன்னா வந்து எப்படி ஒரு ஒரு வருஷம் இருக்குமா? ஆ, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குமாடா?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் கரெக்டா, ஒரு ஒன் இயர். அதாவது நாங்க லாஸ்டா வந்தது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஆகுது கரெக்டா ஒரு வருஷம். ஆஹ் இங்கதான் நாங்க வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் காஃபி சாப்பிட்டதுன்னு பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து வேற ஏதோ நாங்க சாப்பாடுலாம் சாப்பிட்டது கிடையாது, காஃபி தான் வந்து சாப்பிட்டு அந்த ரெண்டு காஃபியை வாங்கிட்டு எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்க ரெண்டு மணி நேரம் இருந்திருப்போம்னா.
காஃபி இங்கே பண்ணிடுவோம், இருந்துருவோம்.
ஆமா, ரெண்டு மணி நேரம் கிட்ட நாங்க இருந்திருப்போம். ஒரு ரெண்டு காஃபி ஆர்டர் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் கிட்ட இருந்து ஐயோ ஐயோ சொல்லுவா, அஹ் டேய் கிளம்புண்டா.
காஃபி வெறும் காஃபி மட்டும்தான் நம்ம குடிப்போம். ஆஹ் அது ரொம்ப என்னமோ இங்கேயே நம்ம ஸ்டே பண்ற மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம இருந்து பாத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆஹ் ஆஹ் அவங்க அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பாங்க. இவ சொல்லுவா, டேய் போகுண்டா போகுண்டா, அவங்க வேற பாத்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம கிளம்பிடுவோம். நாங்க வெளியே சுத்தினது கிடையாது. வெளியே சுத்தினா வந்து மாட்டிப்போம்னு சொல்லிட்டு யாரும் பாத்துருவேன்.
காஃபி ஷாப்
ஏன்னா அவங்க அண்ணா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறனால யாரும் கண்ணிலையும் மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த இடத்துல உட்காந்து ரெண்டு காஃபி ஆர்டர் பண்ணி ஆளுக்கு ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு பேசிட்டு ஒரு ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பார்க் உண்டு, அந்த சின்ன ஒரு பார்க் பார்க் மாதிரி இருக்கு, அதுல அது காமிக்கிறோம்.
அதை காமிக்கிறது.
ஆஹ் உம் நாங்க அதுல சின்ன பிள்ளை, நம்ம இவனும் சின்ன பிள்ளை மாதிரி விளாண்டுட்டு கிடப்பான்ட்டு ஊஞ்சல் ஆட்டி விடு, ஊஞ்சல் ஆட்டி விடு, ஊஞ்சல் ஆட்டி விடு.
ஆனா அது சின்ன பிள்ளையில தான் விளையாடுவாங்க. நாங்களும் கிடந்த அன்னைக்கு விளையாண்டு குட்டி பிள்ளைகள் மட்டும்தான் அங்க விளையாடுவாங்க. அளவு உண்டு.
ஆஹ் அது ஞாபகம் இருக்கா?
நம்ம ம- நம்மளாம் இது பண்ண முடியாது.
அந்த வாட்ச்மேன் கூட திட்டி விட்டா திட்டி திட்டி விட்டாங்க, அது நீங்க ஆடுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சொன்னாங்க, திட்டுனாங்க, திட்டி விட்டாங்க, நீங்க ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லி.
உம் அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து அதே மாதிரிதான் லாஸ்டா வரும்போது நாங்க என்ன ஆர்டர் பண்ணோமோ ஆஹ் அதே அதே தான் காஃபி தான்.
காஃபி இப்பவும் காஃபி தான் நாங்க ஆர்டர்.
இப்போ ரெண்டு காஃபி ஆர்டர் பண்றோம். ம், சொல்லியாச்சுண்ணே. ஆ சோறு இல்லையா காஃபி வந்துருச்சு. Thanks. அதாவது போன தடவை வந்து அந்த இதுல கொடுத்தாங்க, இதுல இந்த என்ன சொல்லுவாங்க அது பேரு, ஜாடி இல்லையா, ஜாடி.
ஜா பெரிய கப்ல கொடுத்தாங்க. ஜாடிலாம் ஒண்ணும் கிடையாது, கண்ணாடி கிளாஸ்.
அஹ், அந்த சில்வர் சில்வர் சில்வர்ல அது என்னமோ சொன்னாங்களா,
சில்வர்லயும் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வர சொல்ல வந்து சில்வர்லாம் நம்மளுக்கு கொடுக்கல. ஒயிட் கலர் ஒரு கண்ணாடி கிளாஸ் உண்டு.
அதுலயே கொடுத்தாங்க.
ஆமா, ஒயிட் கலர்ல. ஆனா இதே மாதிரி இதுதான்.
இல்ல ஆ, இல்ல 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 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்ததை வந்து நான் காமிக்கிறேன், என்கிட்ட போட்டோ இருக்கு, நான் வந்து கண்டிப்பா காமிக்கிறேன். அது வந்து இதே மாதிரி தான் கண்ணாடி மாதிரி தான் பெருசா இருந்துச்சு.
ஆஹ் அந்த போட்டோ இருக்கும். ஆனா அதோட பெருசா இருக்கும் கிளாஸ். ஆமா,
இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் மினி நினைக்கிறேன், மினி காஃபின்னு நினைக்கிறேன்.
சும்மா இருக்கே.
ஆமா, ஏன்னா நான் எனக்கு அந்த போட்டோ நான் காமிக்கிறேன், நான் கீழே காமிக்கிறேன் பாருங்க.
ஆமா,
நான் அது நான் இன்னும் வச்சிருக்கேன் பழைய போட்டோஸ்லாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க காஃபி குடிச்சது அந்த போட்டோஸ்லாம் வச்சிருக்கேன்.
ஆஹ் அந்த போட்டோலாம் வரும்.
ஆமா, கண்டிப்பா நான் வந்து காமிக்கிறேன். சரி, காஃபி குடிப்போமா? சரி, ஒரு நிமிஷம் காஃபி குடிப்போம். இவன் வந்து மாஸ்க் கழட்டி தான் குடிக்கும், மாஸ்க் ஒன்றும் குடிக்க முடியாது.
அப்புறம் அதெல்லாம் போட்டாங்க.
ரொம்ப பண்றாங்க.
ஆமா சரி ஓகே, நம்ம காஃபி குடிச்சிட்டு அப்புறம் பேசுவோம்.
ஓகே, பாரு டிசைனை பாருடா.
வா
டிசைன் தானே இதெல்லாம் கப்ல உண்டா?
என்னது
ஏ டிசைன் கிடையாது, சாக்லேட்லாம் இது பண்ணிருக்காங்கன்னு நினைச்சேன், டிசைன் போட்டுக்கோங்கன்னு நினைச்சேன். ஏய், இல்லடா, பார்க்க டிசைன் மாதிரிதான் இருக்கு. சரி உன் கப்பை எடுத்து அதை காமி, அது பார்க்க டிசைன் மாதிரிதான் இருக்கு.
இரு இரு இந்த பாருங்க, இது பார்க்க டிசைன் வரையா இருக்கு.
பாருங்க. ஆஹ் அப்ப சத்தியமா நான் வந்து என்னன்னா சாக்லேட் வச்சு இது பண்ணிருக்காங்க, டிசைன் பண்ணிருக்காங்க.
காப்பிக்கு யாராவது சாக்லேட் கொடுப்பாங்களா?
ஏய் அது பார்க்க அப்படிதான் இருந்துச்சுடா. நான் ஏன் வந்து காமிக்க முடியாது.
சரி குடி. சரி வாங்க, நம்ம குடி நான் வந்து குடி நாங்கள் குடிச்சிட்டு பேசுகிறோம். ம் சரி, காஃபி குடிச்சாச்சு. ஆனால் நாங்கள் வந்து இப்போவாது சீக்கிரம் காஃபி குடித்தோம். நாங்கள் வரும்போது
வரும்போது வந்து நான்
இந்த ஒரு காஃபி இவ டக்குன்னு குடிச்சிருவா. நான் இந்த ஒரு காஃபியை ஒரு மணி நேரமா வச்சுக்கிட்டு இருவேன்.
இவன் மட்டும் இப்படி வச்சுட்டே இருப்பான்.
ஏன்னா ஏதாவது பேசணும்ல, ஆஹ் டக்குன்னு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி.
டக்குன்னு பேரப்போன்னு சொல்லிட்டு
ஆனால் அப்போ வந்து பெருசாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்கு. சரி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உள்ளதான் நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம்னா இல்லை சடனாக வெளியே விட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை.
இரு இரு.
அங்கே ஏதோ திடீர்னு ஒரு பார்ட்டி மாதிரி ஏதோ அரேஞ்ச் பண்ணுறாங்க போல, நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதனால வெளியே, ஆனால் வெளியெல்லாம் போக சொல்லலை, நாங்களும் அப்படியே வந்துட்டோம்.
அதனால வந்துட்டோம் வெளியே. நாங்களும் வந்து
அவங்க க்ரௌடாக இருந்துச்சு. டக்குன்னு வந்தபோது ரொம்ப க்ரௌடாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். அதாவது நான் வந்து பார்க் காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த பார்க் காமிக்கிற மாதிரி. ஸோ இந்த இதுதான் அந்த பார்க்கு. இந்த ஆஹ் சின்ன பிள்ளைகளு, அதாவது இது சின்ன பிள்ளைகள் விளையாடுறது.
ஆனா குட்டி பிள்ளைகள விளையாடுறதுக்கு மட்டும்தான். சின்ன பிள்ளைகள் நம்ம எல்லாம் இது உட்காரலாம் விட.
அன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, இவ போயிட்டு இந்த ஊஞ்சல்ல ஆஹ் இந்த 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 ஒரு ஊஞ்சல் காமிச்சால இந்த ஊஞ்சல்ல விளையாண்டுட்டு இருந்தா.
நான் அந்த ஊஞ்சல்ல இதுல உட்காந்துருந்தேன். ஆஹ்
உடனே அங்க இருந்து வாட்ச்மேன் வந்துட்டு விளையாடக்கூடாது விளையாடக்கூடாது, சின்ன பிள்ளைங்க விளையாடுறது நீங்க விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு விட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்க இருந்து இங்கதான், அதாவது நாங்க வந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான இடம். ஆஹ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமும் கூட. என்னடா அது ஒரு சில இந்த அந்த நம்ம வந்த அந்த இடத்துக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த ஞாபகங்கள்லாம் வருது. இங்க வந்தது, பேசுனது, அதுக்காக எவ்வளோ அந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக அவ்வளோ ஆசையா எதிர்பார்த்துட்டு வருவோம். இப்போ வந்து லைஃப் லாங் என் கூட தான் இனிமே என் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறான் என் கூட. டார்ச்சர், சாரி டார்ச்சர்லாம் இல்லை, சும்மா டார்ச்சர் பண்ண போறான் என்ன வந்து என்ன வந்து லைஃப் லாங்லாம்.
அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்.
சரி ஓகே, அதாவது நம்ம வந்து சரி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதாவது கூடிய சீக்கிரமே நெக்ஸ்ட் vlog, அடுத்த vlogல வந்து நம்ம சந்திக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்பியாச்சு. கிளம்பலாம், வீட்டுக்கு போமா?
ஆமா.
சரி, நாங்கள் இப்போ வந்து பைக்கில் தான் வந்தோம். அப்படியே பைக்லேயே நாங்கள் சேஃபாக போயிட்டு வீட்டுக்கு போய் நல்லபடியாக ரீச் ஆகணும். சரி ஓகே, கிளம்பலாம். இன்னொரு நாள், அதாவது நிறைய பேச முடியல, ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களால் பேச முடியல. கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னும் நிறைய விஷயத்த நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். Bye, love you all, bye, tata. சரி போமா.
ஓகே.